ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC யில் கேட்கக்கூடிய இந்த எண்ணியல் சம்பந்தமான கணக்குகள். இயல் எண்களின் கூடுதல் one plus two plus three plus etcetera n equal to n into n plus one by two. வர்க்க எண்களின் கூடுதல் one square plus two square plus three square plus etcetera plus n square equal to n into n plus one into two n plus one by six. கன எண்களின் கூடுதல் one cube plus two cube plus three cube plus etcetera n cube equal to n into n plus one by two whole square. ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் one plus three plus five பாருங்கள் plus etcetera l equal to n square அல்லது l plus one by two whole square. இரட்டைப்படை எண்களின் கூடுதல் two plus four plus six plus eight etcetera plus l equal to n into n plus one, இங்கு n equal to l by two. அதே போன்று கூட்டுத்தொடரின் ஏபி அரித்மேட்டிக் ப்ராசஸ் எண்ணாம் உறுப்புக்கான வாய்ப்பாடு T N equal to a plus n minus one into d. இங்கே டி என்றால் பொது வித்தியாசம், ஏ என்றால் முதல் உறுப்பு, என் என்றால் எண்ணாம் உறுப்பு. கூட்டுத்தொடரின் கூடுதல் காணும் வாய்ப்பாடு S N equal to n by two into two a plus n minus one into d. இங்கே S N equal to n by two into a plus l. Here n equal to l minus a by d plus d plus one. L என்பது கடைசி உறுப்பு. பெருக்கு தொடர் ஜாமெட்ரிக் ப்ராக்ரஸ் எண்ணாம் உறுப்பு காணும் வாய்ப்பாடு T N equal to A R n minus one. R என்றால் பொது வித்தியாசம். பெருக்கு தொடரின் பொது வடிவம் a comma A R comma A R square etcetera A R n minus one. அதே போன்று பெருக்கு தொடரின் எண் உறுப்புகளின் கூடுதல் S N equal to A into r power n minus one by r minus one. இங்கு r is not equal to ஒன்று, ஆர் ஈக்குவல் டு ஒன்று எனில் எஸ்என் ஈக்குவல் டு என்ஏ. பெருக்கு தொடர் வரிசையில் உள்ள முடிவுறா கூடுதல் a plus A R plus A R square plus etcetera S infinity equal to a l my minus r. இங்கு minus one less than r less than one. கூட்டுத்தொடரினுடைய பொது வடிவம் முதல்ல சொல்ல நினச்சேன், விடுபட்டது. A comma a plus d, a plus two d plus etcetera a plus n minus one into d. இதன் சூத்திரங்கள்லாம் முக்கியமானதுங்க. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.